அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வாழை மரம் பார்த்தீங்களா? வாழை மர தொட்டி பார்த்தீங்கன்னா வாழை மரம் வச்சிருக்கிறது மாதிரி தெரியல, இது ஒரு Planter மாதிரி இருக்குது இல்லைங்களா? ரொம்ப அழகான செவ்வந்தி பூ.
பெட்டூனியா பாருங்க. இந்த பெட்டூனியாவோட பேரு double wave blue velvet petunia. இந்த பெட்டூனியா ரொம்பவே ஸ்பெஷலுங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெட்டூனியாவை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனல்லையும் இருக்குது. நான் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இந்த டபுள் லேயர்டு வெல்வெட் பெட்டூனியாவை வந்து நான் தேடிட்டே இருப்பேன், எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா கான்ஸில் நான் மிக்ஸ்டு பெட்டூனியான்னு ஒரு 6 செடி சேர்த்து வாங்கினேன். அதில் பார்த்தீங்கன்னா லக்கிலி நமக்கு இந்த டபுள் லேயர்டு வெல்வெட் பெட்டூனியா கிடச்சிது.
வாழை மரம் பாருங்க, கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. வீட்டுக்குள்ளே விட வெளியில் வந்தோடனே இப்போ நல்லா வந்துட்டுருக்கு. இதுதான் அம்மா மரம், போயிடுச்சு சுத்தமாக. பாருங்க, ஒன்றுமே இல்லை. இதுங்களா குட்டிங்க 2, இப்போ ஒன்று புதுசாக 3 வருது. தொட்டி பெருசாக இருக்கிறதுனால இதில் வச்சுருந்த அந்த செவ்வந்தி பூச்செடி பாருங்கள், ரொம்பவே அழகாக வந்துட்டுருக்கு.
மொத்தத்தில் இந்த வாழை மரம் வச்சிருக்க இந்த தொட்டியை பார்த்தா நல்லா ஆரஞ்சு கலர்ல இருக்கிற அந்த செவ்வந்தி பூ, வயலட் கலர்ல இருக்க பெட்டூனியா இந்த வாழை மரத்தோட சேர்ந்து ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப நல்லா இருக்கு. வாழை மர தொட்டி மாதிரியே தெரியல, இது ஒரு Planter மாதிரி இருக்கு. இங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னா அதிகமா மக்கள் ரொம்ப விரும்பி வைக்கிறது Planter தான். நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் Plants எல்லாம் தனித்தனியா பூ இலைகள் மட்டும் அப்படி இருக்கிறதெல்லாம் அவங்க வாங்கி அவங்களோட ரசனைக்கு தகுந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகா ஒரு Planter வீட்டுக்கு முன்னாடி 2 வச்சிருப்பாங்க. இது அந்த அளவுக்கு இல்லை, இது தானா உருவான ஒரு Planter. ஆனா பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு நம்மளுக்கு பிடிச்ச பூக்களோட. உங்களுக்கு என்னோட Planter பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.